ஹலோ வீவர்ஸ், 100 வருடத்திற்கு பிறகு தற்போது விருச்சிக ராசியில் உருவாகக்கூடிய திரிகிரகி யோகமானது 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. சோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்னவெல்லாம் நடக்க போகுது, நல்லது நடக்க போகுதா இல்லைனா ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் தற்போது ஜோதிட ரீதியாக 100 வருடத்திற்கு பிறகு விருச்சிக ராசியில் உருவாகக்கூடிய இந்த ஒரு யோகத்தின் மூலமாக இந்த 3 ராசிக்காரர்களுக்கு மிகவும் அற்புதகரமாக இருக்க போகுதுங்க. எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிற விஷயத்தோடு எந்தெந்த வகையில அவங்களுக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்க போகிறது, இந்த அதிர்ஷ்டத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கு இவங்க எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதமுமே கிரகங்களுடைய நிலைகள்ல மாற்றங்கள் ஏற்படுவதோடு மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து யோகங்களையுமே உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் நவம்பர் மாதத்துல பல கிரகங்களானது தன்னுடைய ராசியை மாற்ற இருக்கின்றது. அதோடு சில யோகங்களையுமே உருவாக்க போகிறது. அதுவுமே திரிகிரக யோகம் மற்றும் சதுர்கிரக யோகம் போன்ற யோகங்களை அடிக்கடி உருவாக்கி மனிதனுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த நிலையில தான் நவம்பர் மாதத்துல மிகவும் சக்தி வாய்ந்த திரிகிரக யோகமானது உருவாக போகிறது. அதுவும் இந்த யோகமானது கிரகங்களுடைய ராஜாவான சூரியன், கிரகங்களுடைய தளபதியான செவ்வாய் மற்றும் செல்வத்தை அளிக்கக்கூடிய சுக்கிரன் ஆகியோருடைய சேர்க்கையால் உருவாக போகிறது. அதாவது சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையோடு இந்த திரிகிரக யோகமானது உருவாக போகிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில காணப்பட்டாலுமே சில ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வேலை மற்றும் வணிகத்துல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. மேலும் ரொம்ப நாட்களாகவே வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பானது கிடைக்க போகிறது. எனவேதான் 100 வருடத்திற்கு பின் விருச்சகத்தில உருவாகக்கூடிய இந்த திரிகிரக யோகத்தின் மூலமாக மீனராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இப்போது முழுமையான நல்லதானது நடக்க போகிறது. மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு 9வது வீட்டில தான் இந்த திரிகிரக யோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்துடைய முழுமையான ஆதரவானது கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இரண்டாம் கட்டமான ஜென்ம சனியானது நடந்துட்டு இருக்குங்க. இதனால அவங்க என்னதான் கடினமாக உழைச்சாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான அங்கீகாரமானது அவங்களுக்கு பண ரீதியாக கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. இது மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகளுமே ஒரு பக்கம் இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
ஆனால் இப்படிப்பட்ட மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு திரிக்கிரக யோகமானது கொஞ்ச நாட்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்க போகிறது. சோ இத்தனை நாட்களாக கவலை கவலை அப்படின்னு இருந்த உங்களுக்கு இனி நிலைமையானது மாறப்போகிறது. சோ மீனராசி நேயர்களுக்கு தடைப்பட்ட வேலைகள் அனைத்துமே இனி வரப்போகின்ற நாட்கள் வெற்றிகரமாக முடிவடைய போகிறது. சோ இத்தனை நாட்களாக ஏதாவது முடிவடையாமல் இருந்தா அந்த விஷயங்களை நீங்க தாராளமாக இந்த நவம்பர் மாதத்துல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. நிச்சயமாக நீங்க செய்ய நினைக்கக்கூடிய அனைத்து செயல்களிலும் காரிய வெற்றியானது உண்டாக போகிறது. மேலும் வீட்டுல ரொம்ப நாட்களாகவே சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், அதற்கான ஏற்பாடுகள் நாங்க செஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனா ஏதாவது ஒரு வகையில தடங்களானது வந்துருதுங்க. அந்த சுப நிகழ்ச்சிகளானது அப்படியே பெண்டிங்லேயே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் அதையும் நீங்க செயல்படுத்தலாம். இப்போது இதற்கெல்லாம் நேர காலமானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதே போல உங்களுடைய வேலை மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்களை நீங்க தாராளமாக மேற்கொண்டுட்டு வரலாம். பயணங்களின் மூலமாக இப்போது நீங்க எதிர்பார்த்த லாபமானது கிடைக்க போகிறது. மேலும் மீனராசி நேயர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருப்பின் தேர்வுகள்ல நல்ல ஒரு வெற்றியை பெற்றுக்கொள்ளலாம். முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகளானது பல கிடைக்க போகிறது. அந்த வாய்ப்பை நீங்க மிக சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க அடையலாங்க. இப்போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளானது கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதன் மூலமாக நிதி ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே மீனராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. எனவே மீனராசி நேயர்களுக்கு ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலுமே விருச்சக வீட்டுல இப்போது நடக்கக்கூடிய இந்த திரிக்கிரக யோகத்தின் மூலமாக முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்துடைய வாய்ப்புகளை மீனராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ள தயாராக இருங்க. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு முதல் வீட்டிலேயே இந்த திரிக்கிரக யோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய தைரியமும் வீரமும் அதிகரிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு ரொம்ப நாட்களாகவே தொழில் ரீதியாக முடக்க நிலையாகவே இருந்து கொண்டு இருந்தது. ஒரு கட்டத்துல நாம செய்தது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விதமான குழப்பமான சூழ்நிலையில இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஆனால் இனி வரப்போகின்ற நாட்கள் நல்ல மாற்றமானது ஏற்பட போகிறது. நீங்க எடுத்த முடிவுல பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே பாத்தீங்கன்னா அதை நீங்க தப்போ அப்படின்னு நினைச்சிடாதீங்க. சரி, நாம ஒரு முடிவை எடுத்துட்டோம், அதற்காக நம்ம முழுமையாக உழைக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அதே சமயம் உங்களுடைய மனசுக்குள்ளேயும் சரிங்க, சுத்தி இருக்கக்கூடியவர்களின் அவங்களுடைய பேச்சை கேட்டு கேட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கே மனசுக்குள்ள ஒரு விதமான சங்கடமானது வந்திருக்கலாங்க. அதாவது நம்ம அவசரப்பட்டு ஏதோ செஞ்சுட்டு இருக்கோமா, நாம இதெல்லாம் செய்யாம இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களானது உங்களுடைய மனதுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா தோன்ற ஆரம்பித்து விடுங்க. காரணம் பாத்தீங்கன்னா 4 பேர் சொல்ல சொல்ல அந்த விஷயத்த நீங்களே பாத்தீங்கன்னா உங்களை அறியாம நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அது நல்ல விஷயமா இருந்தா சரிங்க, இது போன்ற கெட்ட விஷயமாக இருக்கும்போது அதுக்காக நீங்கள் வந்து அதை நம்பி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் தொழிலில் எதுவுமே கான்சன்ட்ரேஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு எந்தவித முன்னேற்றமுமே கிடைக்க போவது கிடையாதுங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள் விருச்சிகராசி நேயர்களாகிய உங்களுடைய மனசுக்குள்ள பார்த்தீங்கன்னா புதிதாக தைரியமும் வீரமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க போகிறது. ஏதாவது ஒரு பிடிப்பான சூழலானது உண்டாக போகிறது. எல்லாமே நம்மளால முடியும், நம்மளால செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையானது உங்களுக்குள்ள அதிகரித்து காணப்படுங்க. மேலும் மகர ராசி நேயர்களுக்கு சமுதாயத்துல பாத்தீங்கன்னா மதிப்பு மரியாதை எல்லாமே பாத்தீங்கன்னா கிடைக்க போகுது. அதே போல விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுக்கு புதிதாக வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அதற்கான முயற்சிகள்ல நான் இறங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அது எல்லாமே சாதகமாக நடக்கக்கூடிய வகையிலேயும் சூழலானது இருக்க போகிறது. கடந்த காலத்துல ஆரோக்கியத்துல ஒரு சில குறைபாடுகள் இருந்துச்சு இல்லையா, அதுவுமே இனி வரப்போகின்ற நாட்கள்ல எல்லாமே சரியாக போகிறது. மனதுக்குள்ள புதிதாக பாத்தீங்கன்னா ஆசைகளானது எழக்கூடுங்க. அதாவது அடுத்து நம்ம தொழில் ரீதியாக அடுத்த கட்டத்திற்கு நம்ம போகணும், அதற்கு நம்ம என்ன முயற்சிகள் செஞ்சா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளானது மனதுக்குள்ள அதிகமாக ஓடக்கூடுங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து இப்போது நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. இதன் மூலமாக உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு நல்ல தன்னம்பிக்கையானது அதிகரித்து காணப்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உடனான உறவானது மிகவும் சிறப்பானதாக இருக்க போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரனானது விருச்சிகராசி நேயர்களுக்கு இப்போது அமையக்கூடிய வகையிலேயும் சூழ்நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே நவம்பர் மாதத்திற்கு மேல பாத்தீங்கன்னா திருமணத்திற்கு வரன் பார்க்கக்கூடியவங்க தாராளமாக பார்த்துட்டு வரலாங்க. உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான நல்ல வரனானது அமைய போகிறது. மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே வாழ்க்கையில பாத்தீங்கன்னா இவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். தொழில் ரீதியாக இருந்தாலும் சரிங்க, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, அதே போல இவங்க ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சு செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரிங்க, சின்ன சின்ன இடங்கள்ல பாத்தீங்கன்னா முடக்க நிலையாகவே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட மகர ராசி நேயர்களுக்கு இனி நல்ல நிலைமையானது வரப்போகிறது. நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுதுங்க. காரணம், மகர ராசியுடைய 11வது வீட்டுல தான் திரிக்கிரக யோகமானது உருவாக போகிறது. இதனால இந்த ராசிக்காரர்களுடைய வருமானமானது பல மடங்கு அதிகரிக்க போகிறது. மேலும் பல வழிகள்ல இருந்து பணமானது தேடி வரக்கூடிய வாய்ப்புகளானது இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் முழுமையான ஆதரவானது கிடைக்க போகிறது. நீங்க எதை செய்ய நினைச்சாலுமே அவங்களுடைய ஆதரவானது முழுமையாக இருக்க கொடுங்க. அவங்களுடைய சப்போர்ட் பாத்தீங்கன்னா உங்களை வாழ்க்கையில முன்னேற்றத்தை செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. வணிகர்களுக்கு தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் இறுதி செய்யப்படலாம். முதலீடுகள்ல இருந்து வந்த நல்ல லாபமானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அதே போல பங்குச்சந்தை, லாட்டரி போன்றவற்றில் முதலீடு செய்து இருந்தால் நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இப்போது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல அதிர்ஷ்டத்துடைய முழுமையான வாய்ப்பானது மகர ராசி நேயர்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே 100 வருடத்திற்கு பிறகு இந்த நவம்பர் மாதத்துல உருவாகக்கூடிய இந்த ஒரு திரிகிரக யோகமானது மீன ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசிக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.